ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது நாமாவளி வியத்ப்ரஸூ.
வீரமாதா வியத்ப்ரஸூ꞉.
நம்ம இதுக்கு பொருள் சொல்லணும்னா ஆகாயத்தை ஈன்றவள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆகாயத்தில் புறப்பிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆகாயங்கிறது வெற்றிடம்னு சொல்கிறோம். ஆனால் சகஸ்ரநாமத்துக்குள்ள பல நுட்பமான செய்திகள் உலகியல் பொருளில் உணர்ந்து கொள்ள முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம் ஒரு பக்கம் வேணும், ரெண்டாவது வியாக்கியானம் குருவினுடைய ஒத்தாசை வேணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய முயற்சியும் வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் இது கூட சரியா அப்படின்னு நிர்தாரணமாலாம் சொல்ல முடியாது. என்னென்னா வியத் அப்படிங்கிறது இடம், இடத்த உருவாக்குறவா அப்படின்னா இடத்தை எப்படி அம்பாள் உருவாக்குவா அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வருது. என்னென்னா ஆன்மாவிற்கு தங்கும் இடமாக திகழ்வது இந்த உடல். இந்த உடல் பார்த்திங்கன்னா பூலகத்தில் தங்கும்போது தான் இது பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில் இருக்கும் இந்த உலகத்தில் தங்கிறதுக்கு. அதே நீங்கள் இதுக்கு மேல் உலகம் இருக்குது, அந்த உலகத்துக்கு தங்கணும்னா இந்த மாதிரி சரீரம் இல்லை, அதுக்கு வேறு சரீரம். இப்போ தேவர்களுக்கெல்லாம் ஒளி உடல், சொர்க்கத்தில் இருக்கிற உடல் வேறு, வேறு வேறு சூழலில் இந்த உடலானது அமைஞ்சிருக்கு. பூ உலகத்தில் மாத்திரம்தான் பஞ்சபூத சரீரம். பூ உலகத்துலேருந்து பித்ருலோகத்துக்கு போகிறதுக்கு யாதனா சரீரம். அதுக்கு மேலே தேவர்களாக ஆகிறதுக்கு அப்படின்னா ஒளி உடல் தனித்தனியாக இருக்குது. இந்த உடம்பு உயிர் வேறு, உடல் வேறு. அப்போது ஒவ்வொரு ஆன்மாவும் எந்த உலகத்தில் வேணாலும் வசிக்கலாம். இந்த நாமாவளியினுடைய நுட்பம் அது.
அது மேற்கொண்டு அம்பாள் தான் விளக்கம். ஒரே ஒரு ஆன்மா பூ உலகத்தில் வசிக்கலாம், செத்து போனால் சொர்க்கம் அமரர் உலகத்தில் வசிக்கலாம், நரகம் அங்கே போய் அவஸ்தைப்பட்டு அங்கேயும் இருக்கலாம். ஆனால் இந்த உடலோடு இருக்க முடியாது. சொர்க்கம் நரகம்லாம் இந்த உடலோடு அனுபவிக்க முடியாதே, இந்த உடம்பை கைட்டி விட்டுட்டா. அப்போ ஆன்மா எங்கு வேணாலும் இருக்கக்கூடிய பண்பை பெற்றது. ஆனால் அதற்கான சரீரம்தான் இந்த உலகத்தில் மாத்திரம்தான், இந்த உலகம் வரைக்கும் தான் இந்த சரீரம் செல்லுபடியாகும். அதுக்கு அடுத்தபடியாக அது தன்னுணர்வை தராது போகும். ஒரு ஆன்மாவிற்கு தன் உணர்வை தந்தால் அது சரீரம், தன் உணர்வை தரவில்லை என்று சொன்னால் அது சரீரம் இல்லை, அது கெட்டுப்போச்சு. அப்போ வியத்பிரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆன்மாக்களுக்கான இடத்தை உருவாக்கி தருகிறவள். இப்போ ஆன்மாங்கிறது என்னன்னா நித்திய வஸ்து, உடம்புங்கிறது என்னன்னா அனித்திய வஸ்து. ஆன்மாங்கிறது என்ன அப்படின்னா என்றைக்குமே மாறாமல் இருக்கிற வஸ்து. உடம்புங்கிறது என்னன்னா ஒரு நாளைக்கு கூட மாற்றம் இல்லாத வஸ்து. ஒரு நாளைக்கு மாற்றம் இல்லாமல் இருக்காது, மாறிண்டே இருக்கும். கருவில் ஒரு சொட்டு விந்துல நம்ம இந்த உடம்பு உருவாயிருக்கு. இது நூறு வயசு மனுஷன் வாழ்ந்தா கூட ஒரு நாளைக்கு ஒரு மாற்றத்தை இந்த சரீரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒன்று அடையும், இல்லை எதையாவது ஒன்று இழக்கும். அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும், மாறிகிட்டே இருக்கும். நேற்றுக்கு இருந்தது இன்றைக்கி இருக்காது, இன்றைக்கி இருந்தது நாளைக்கு இருக்காது. இந்த உடம்புக்குள்ளே சொல்கிறேன். அப்படி மாறிண்டே இருக்கக்கூடிய வஸ்து சரீரம், மாறாமல் இருக்கக்கூடிய வஸ்து ஆத்மா. இந்த மாறாமல் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு மாறிண்டே இருக்கக்கூடிய இந்த சரீரத்தை கொடுத்து தன் உணர்வை ஆன்மாக்களுக்கு ஏற்படுத்துவது, ஆன்மாவிற்கு ஞானம் புகட்டுவது, ஆன்மாவிற்கு மகிழ்ச்சி ஊட்டுவது, ஆன்மாவிற்கு துன்பத்தை நீக்குவது அப்படிங்கிறதுக்கு இந்த யாக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த யாக்கையை தான் வியத்துன்னு சொல்கிறோம். இது உள்ள ஒரு இடம் இருக்குது, ஒரு சின்ன இடம். அந்த இடத்துல தான் இந்த ஆன்மா உட்கார்ந்துட்டு இருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரணமாக இப்போ உள்ள உதாரணம் சொல்கிறேன். ஒரு புகை வண்டி மாதிரி, ரயில் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு அஞ்சு கேரேஜ் சேர்த்து விட்ருக்கா. அதில் மெயினில் இருக்கிறதுல டிரைவர் இருக்கார். ஒரு ட்ரெயினை வந்து இன்னொரு ட்ரெயின் கூட கொக்கி அடித்து விட்ருக்கா. அந்த மாதிரி இந்த பிருத்திவியினுடைய அம்சம் இந்த கால் வரைக்கும், அதுக்கப்புறம் அப்புனுடைய அம்சம், அதுக்கப்புறம் தேயு நெருப்பினுடைய அம்சம், அதுக்கப்புறம் வாயு, அதுக்கப்புறம் ஆகாசம். இந்த அஞ்சு இது ட்ரெயின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க. இதில் ஆன்மா வந்து ஒரு பயணம் பண்ணின்னு இதில் உட்காந்துருக்கு இந்த உடம்புக்குள்ளே. இதில் கூடவே யார் இருக்கான்னா இந்த என்ஜினை இயக்கக்கூடிய ஒரு ஆள் கூடவே இருக்கா. இந்த டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்கும் போது பக்கத்தில் ஒரு ஓட்டுறர் சொல்லி கொடுக்குற மாதிரி இது உள்ளேயே பகவான் இருக்கார். அதை தான் அம்பாள்னு சொல்கிறா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பை உருவாக்கி நம்ம கொடுக்குறா இந்த உடம்பை தன்னை உணர்வதற்காக.
இந்த உடம்பை விட்டுருத்துனா இந்த ஆன்மாவுக்கு சுக துக்கம் ரெண்டு அனுபவமும் கிடையாது. அப்படியே தூங்கும். தூக்கத்தில் என்ன இருக்குது? சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, அப்படி தானே அப்படியே இருக்கும். அப்ப விழிப்புல தான் சுக துக்கம் ஏற்படுறது. அதில் இரட்டை பண்பு இருக்குது. அந்த சுக துக்கங்களை கடந்து செல்வது தான் மோட்ச பண்பு. அதனால் வியத்பிரசு அப்படின்னா என்னன்னா, அனைத்து உயிர்களுக்கும் தங்குவதற்கான இடம், ஒரு வசிப்பிடம். இது பயணம். இந்த உடல் இயங்கிகிட்டே இருக்குது. அதனால தான் காசி யாத்திரான்னு சொல்கிறோம். காசினா ஊர்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்மலாம். காசினா என்னன்னா உயிர் பண்பு, விளங்க செய்கிற பண்பு. யாக்கைக்குள்ளே ஒரு வஸ்து இருக்குது இந்த உடம்புக்குள்ளே. அது இருக்கிற வரைக்கும் எல்லா விஷயமும் நமக்கு தோன்றுறது. இச்சை இருக்குது, விருப்பம் இருக்குது, அதுக்கப்புறம் செயல்பாடு இருக்குது, அதுக்கப்புறம் ஞானம் அறிவு இருக்குது, இச்சா கிரியா ஞானம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வஸ்து இந்த உடம்பை விட்டு போயிடுது. அப்போ இச்சையும் விட்டுருது, கிரியையும் போயிடுது, ஞானமும் போயிடுது இந்த உடம்புல இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு மூன்று பொருளும் இணைந்த ஒரு வஸ்து இது உள்ளே இருக்குது. அந்த வஸ்துவுக்கு தான் காசின்னு பேர். அது என்ன பண்ணுறதுன்னா, சாக்த சித்தாந்தத்தில் இது ஒரு சித்தாந்தம், நவ சித்தாந்தத்தில் நிறைய சொல்லின்னு இருக்கா. கால் கட்டை விரல் நுனி இருக்குல்ல, அதில் ஆரம்பித்து நம்ம பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலை உச்சி இருக்குல்ல, அந்த உச்சி வரைக்கும் இந்த ஆன்மாவனுடைய பயணம். இந்த கால் கட்டை விரலில் அது ஆரம்பிக்குமா இந்த பயணம். இப்போ அது வந்துட்டே இருக்குமா மேல் நோக்கி. அப்படி வரும்போது ஒவ்வொரு நிலையில் வரும்போது, இப்போ கட்டை விரல்லேருந்து பாதம் முடிக்க போகிறது அப்படின்னா அது வரைக்கும் நம்ம தவழ்ந்துட்டே இருப்போம் பூமி சம்பந்தத்தோட. அதுலேருந்து அதுக்கப்புறம் முழங்கால் வரைக்கும் அப்படியே மேல் நோக்கி வந்தால் அப்போ தான் நாம் நடக்க விளையாட இருப்போமோ ஒரு ஏழு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல் நோக்கி வருது அப்படின்னு சொன்னால் அடுத்த உயிர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய காமம் பண்பு இவைகளால் உந்தப்பட்டு ஒரு இளைஞனாக ஒரு பண்போடு நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் நடுப்புற இருக்கும்போது ஒரு நாற்பது வயசு வரைக்கும் உருக்கள் மாறாமல் ஓரளவுக்கு ஒரே மாதிரி பேலன்ஸாக போகும். அதுக்கப்புறம் இந்த நெஞ்சுக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் முதுமை வந்துடும். அந்த ஆன்மா வந்து நெஞ்சுக்கிட்ட வந்துட்டுனா அது நீதி. அதுக்குள்ளேயே நிறையா பேருக்கு சில விஷயங்கள்லாம் ஏற்பட்டு சம்பவங்கள்லாம் நடக்கிறது. ஆனால் இந்த ஆன்மா தன்னுடைய பயணத்தை பூரணமாக முடிக்கணும் அப்படின்னா பிரம்மரந்திரத்து வழியாக வெளில போகணும். அது கால் கெட்டவர்கள் வழியாக உள்ளே நுழையிறது, பிரம்மரந்திரத்து வழியாக வெளியில் போகணும். ஆனால் மற்ற புலன் வழி எது வழியாகவும் அது போயிடக்கூடாது. அப்படி போகிற இடத்துல ஒம்பது ஓட்டம் இருக்குது, அது எந்த இடத்துல வேணாலும் பிச்சுன்னு போயிடும். அப்படி ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஔவையார் இதை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்கா. யோக நூல் இது. இது ஒரு பெரிய நாமாவளி, ஒரு புஸ்தகமாக போட வேண்டியதை ஒரே நாமாவளியில் எட்டு நிமிஷத்தில் சொல்லிடலாம், எந்த காலத்துலையும் முடிக்க முடியாது. ஏதோ நாம் ஏதோ சொல்கிறோம், வியத்பிரசு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தொட்டு காட்டுகிற விஷயத்தை நாம் சொல்லுகிறோம். அம்பாள் தான், அம்பாளுடைய அனுகிரகம், குருவனுடைய அனுகிரகம், சிஷ்யனுடைய முயற்சி இருந்தால் மாத்திரம்தான் இதுக்கெல்லாம் முழு விளக்கம் சொல்ல முடியும். இந்த யாத்திரை எங்கே முடியும் அப்படின்னா இந்த பிரம்மரந்திரத்தை விட்டு இந்த ஆன்மா வெளியில் போகணும். அப்படி வெளியில் போகிறதுக்கு ஒரு மனிதன் எத்தனை வருஷம் அதிகபட்சமாக சாஸ்திரம் வாழறதுக்கு வழி சொல்லிருக்கு, நூற்றி இருபது வருஷங்கிறான். அது பின்னாடி குறுகி வந்து நூறு வயசாகி போச்சு. அதனால சதமானம் பவதி சதாயு புருஷ சத இந்திரியே. இந்த நூறு வருஷம் வாழணும், நூறு வருஷமும் நல்ல கான்சியஸில் இருக்கணும், சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும், செயல்பாடு உடையதாக இருக்கணும். அப்படி இருந்தால் அவள் மரணத்தை அவளே பார்க்கலாம். நூறு வருஷம் வாழ்கிறதே பெரிய விஷயம். அதில் இந்த ஆன்மா உடம்பை விட்டு வெளியில் போகிறது வெளியில் போகிறது தனக்கே தெரியுமா அவளுக்கு? அது ஆத்ம ஞானம். எண்பது வயசுக்கு மேலே சுத்த சன்னியாசி ஆகிறான் ஒவ்வொருத்தனும். அவளெல்லாம் சன்னியாச தர்மம் தான் அவளுக்கெல்லாம், வீட்டிலே இருந்தாலும். அதனால் இந்த ஆன்ம பயணத்தை தான் காசி யாத்திரான்னு சொல்கிறேன். தன்னை விளங்கச் செய்வதற்காக ஆன்மா செய்கிற பயணமாக இந்த உடலானது திகழ்கிறது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, வியத் பிரசூன்னு சொன்னான். ஆகாயத்தை படைக்கிறவள், இதுக்கு உண்டான அந்த ரூட்டு போடும். ஆகாயங்கிறது என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும், நேஷ்னல் ஹைவேஸ் மாதிரி உள்ள ஒரு தண்டவாளம் மாதிரி முன்னாடி ஒரு பெரிய இடத்த உருவாக்கினா பயணம் பண்ணலாம். முன்னாடி ஒரு வண்டி இருந்ததுன்னா எப்படி பயணம் பண்ணுவேன்? அந்த வண்டி தடங்களாக இருந்ததுன்னா அதுதான் வியாதி, மற்ற விஷயங்கள்லாம் வந்துடும். அந்த வெற்றிடத்தை உருவாக்கி தருபவள் அதுதான் வியத் பிரசூன்னு சொல்கிறாள். இந்த உடம்பு உருவாக்கி, ஆனால் க்ஷேத்திரம்னாலே உடம்புன்னு அர்த்தம். இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொன்னால் என்ன பலன்? சத்புத்திரன், நல்ல ஒழுக்கமுடைய புத்திரர்கள், இல்லது பிறந்த புத்திரவாளுக்கு அந்த குழந்தைகள் ஆண் பெண்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை, ஒரு உயர்வை உற்பத்தி பண்ணக்கூடிய அற்புதமான நாமாவளி. ஞானத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது. உடல் வேறு உயிர் வேறாக நம்மளை நாமளே புரிஞ்சுக்கக்கூடிய ஞானத்தை உபதேசம் பண்ணக்கூடிய நாமாவளி. குழந்தை பிறக்காதவா இந்த நாமாவளியை சொல்லி தாமரை சாத்தணும். தாமரை சாத்தினா அவளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு பிரயோகத்தில் இருக்குது. இந்த வியத்பிரசுன்னு சொன்னால் அற்புதமான ஆண் வாரிசு அல்லது பெண் வாரிசு எதுவாக இருந்தாலும் பிறக்கும். அப்படிப்பட்ட நாமாவளி சொல்லி மிகச்சிறந்த நன்மையை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.